ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்டர் கோர்ஸ்க்கு அப்புறம் sperm leakage இருக்கு இல்லையா, அது ப்ரெக்னன்சியை பாதிக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த leakage இருக்கிறதுனால ப்ரெக்னன்சி ஆகக்கூடிய சான்ஸ் வந்து குறையுமா, இல்லை ப்ரெக்னென்ட் ஆக முடியாதா அந்த மாதிரி leakage இருந்தால் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்பெர்ம் வந்து ஏன் லீக் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி செமன்னா என்ன, ஸ்பெர்ம்னா என்ன, அது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து தெரிஞ்சுக்கணும். செமன் அப்படின்றது என்னென்னா, இப்போ பெண்களுக்கு எப்படி ஒயிட் டிஸ்சார்ஜ் வருதோ அதே மாதிரி செமன் அப்படின்றது ஒரு லிக்விட், ஆண்களுக்கு வெளியாகக்கூடிய ஒரு லிக்விட். ஸ்பெர்ம் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அது வந்து உயிருள்ள செல்கள். இந்த செல் தான் பெண்களுக்கு ஓவுலேஷன் டைமில் வெளியே வரக்கூடிய கருமுட்டையை ஃபெர்டிலைஸ் பண்ணி நம்ம ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த ஸ்பெம் ஸ்பெர்ம் செல் தான். இந்த ஸ்பெர்ம் செல் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செமன் சொன்னோம் இல்லையா, லிக்விட், அந்த லிக்விடில் தான் இந்த ஸ்பெர்ம் செல் இருக்கும். செமனில் வந்து என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்ம் செல்ஸ் இருக்கும். அது கூடவே ஸ்பெர்ம் செமன் வந்து ஃப்ளூயிட் தானே, அந்த ஃப்ளூயிடில் இன்னும் ஒரு சில ஃப்ளூயிடும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து இன்னும் நியூட்ரியன்ஸும் இருக்குது. நியூட்ரியன்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோட்டீன், விட்டமின் சி, ஜிங்க் இந்த மாதிரி நியூட்ரியன்ஸும் செமனில் இருக்குது, அந்த லிக்விடில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டடியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த மாதிரி நியூட்ரியன்ஸ்லாம் அந்த செமனில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்ம் வந்து உயிரோடு இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதுக்கான என்விரான்மெண்ட்டை கொடுக்கறதுக்காக தான் அதுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் வந்து இந்த ஸ்பெர்மில் இருக்கும். ஸோ ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் செமனில் வந்து மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் செல்ஸ் இருக்கும். ஸோ எவ்வளோ செமன் ஸ்பெர்ம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வெளியே வரும்போது, எஜாகுலேஷன் நடக்கும்போது நாலு மில்லி லிட்டர்ஸ் ஆஃப் செமன் வந்து வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அதுபடி ஆண்கள் வந்து வெளியிடக்கூடிய அந்த ஸ்பெர்ம் செமனோட அளவு வந்து ஒரு நாலு மில்லி லிட்டர் அளவு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய ஸ்பெர்ம் செல்கள் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணு மில்லியன்லேருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு மில்லியன் ஸ்பெர்ம் செல்கள் அந்த செமனில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொரு மாதிரி இன்னொரு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஒரு மில்லி லிட்டர் இருக்கு இல்லையா, ஒரு மில்லி லிட்டர் செமனில் அந்த லிக்விடில் ஒன்பது மில்லியன்லேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ஸ்பெர்ம் செல்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அந்த ஸ்டடியில். ஸ்பெர்ம் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நம்மளோட பெண்களோட யூட்ரஸில் கர்ப்பப்பையில் அஞ்சு நாள் வரைக்கும் உயிரோடு இருக்கும். ஸோ ஸ்பெர்ம் வந்து இன்குபேட்டரில் வச்சு பாதுகாக்கும் போது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் உயிரோடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே அதை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கும்போது பல ஆண்டுகள் வரைக்கும் கூட உயிரோடு இருக்கிறதுக்கான கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குது. ஸோ யோசிச்சு பாருங்கள், ஒரு சின்ன செமனில், அதாவது கொ கொஞ்சம் அளவுக்கான செமனில் அந்த லிக்விடில் பல மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் செல்கள் இருக்குது அப்படின்னா அது வந்து எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கும் அப்படின்றத வந்து யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் செல்கள் இருக்கிறதுனால நமக்கு வந்து வெளியே வரக்கூடிய அந்த leakage வந்து கொஞ்சம் தானே இருக்கும், லைட்டாக தான் இருக்கும். அதனால் ஸோ அதில் வந்து நமக்கு pregnancy ஆகிறதுக்கான சான்ஸை வந்து பாதிக்காது.
ஸோ அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெர்மை வந்து நம்ம உள்ளே இருக்க மாதிரி ஹோல்ட் பண்ணணுமா? அப்படி ஹோல்ட் பண் பண்ணுறது வந்து எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணால் நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கவங்களுக்கு, அது இல்லாமல் இன்னும் ஒரு சில டவுட்லாம் இருக்கும். இன்டர்கோர்ஸ்க்கு அப்புறம் சேர்ந்து இருந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ்ரூம் போயிட்டு வாஷ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி டவுட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது ஸ்பெர்ம் வந்து வெளியே வருது இல்லையா, அதை வந்து வாஷ் பண்ணும்போது நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறையாது, ப்ரெக்னன்சியை அது பாதிக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரின் வெளியே வர்றது வந்து தனி ஓப்பனிங், உங்களோட ஸ்பெர்ம் வந்து டெபாசிட் ஆகுறது வந்து தனி ஓப்பனிங், வெஜைனால டெபாசிட் ஆகும் இல்லையா, அது வந்து கர்ப்பப்பை வாய் பக்கத்தில் டெபாசிட் ஆகும். ஸோ அது டெபாசிட் ஆன உடனே ரொம்ப வேகமாக கருமுட்டையை நோக்கி நீந்த ஆரம்பிக்கும், நம்மளோட கர்ப்பப்பைக்குள்ளே நீந்த ஆரம்பிக்கும். அது ஃபலோப்பியன் டியூப் போய் சேர்கிறதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்பெர்ம் வேகமாக நீந்தக்கூடிய ஸ்பெர்ம் வந்து ஃபலோப்பியன் டியூபை அடையிறதுக்கு ஒரு நிமிஷத்தில் அது போய் சேர்ந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி டெபாசிட் ஆன ஸ்பெர்ம் வந்து கருமுட்டையை நோக்கி நீந்த ஆரம்பிச்சிருக்கும். நமக்கு வெளியே வரக்கூடிய மீதி இருக்க அந்த leakage வந்து கொஞ்சம் ஸ்பெர்ம் தான் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து கருமுட்டையை ஃபெர்டிலைஸ் பண்ணுறதுக்கான ஸ்பெர்ம் வந்து ஒரே ஒரு ஸ்பெர்ம் இருந்தால் போதும். ஸோ இப்போ மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் வந்து உள்ளே போகிறதுனால அந்த ஒரே ஒரு ஸ்பெர்ம் தான் ஃபெர்டிலைஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படும். ஸோ வெளியே வர அந்த மீ மீதி இருக்க leakage வந்து கண்டிப்பாக கர்ப்பத்தை பாதிக்காது. ஆனால் ஒரு ஸ்டடியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி வெளியே வர லீக்கேஜ்னால கர்ப்பம் வந்து பாதிக்காது, கர்ப்பமடைகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஸ்பெர்மை உள்ளே ஹோல்ட் பண்ணும்போது கர்ப்பமாகறதுக்கான சான்ஸை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டடியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன ஸ்டடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயூஐ பண்ணும்போது ஸ்பெர்ம் வந்து கருமுட்டைக்கு பக்கத்தில் விடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க, அப்படியே அசையாமல் அப்படியே இருந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணியிருக்கும்போது கன்சீவ் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருந்தது அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டடியில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மில்லியன் கணக்கான ஸ்பெர்ம் வந்து வெளியே வரும், நம்மளோட கர்ப்பப்பை வாயில் டெபாசிட் ஆகும், அது வந்து கருமுட்டையை நோக்கி நீந்த ஆரம்பிக்கும். அதில் இருந்து ஒரே ஒரு ஸ்பெர்ம் மட்டும்தான் கர் கருமுட்டையை ஃபெர்டிலைஸ் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு தேவை. கருமுட்டையை வந்து ஒரே ஒரு ஸ்பெர்ம் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணும். ஸோ மீதி இருக்கக்கூடிய கொஞ்சம் அமௌண்ட் வந்து sperm leakage ஆகிறதுனால கர்ப்பத்துக்கான வாய்ப்பு வந்து பாதிக்காது, நம்ம கர்ப்பமடைகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து fifteen minutes ten to fifteen minutes அப்படியே ஹோல்ட் பண்ணும்போது கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஓவுலேஷன் டைம் கரெக்டாக கால்குலேட் பண்ணி ஃபெர்டைல் விண்டோவில் சேர்ந்துருக்கணும். ஸோ அதுதான் நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற எல்லாருமே வந்து இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். sperm leakage வந்து ஆயிடுச்சு எனக்கு, அதனால் நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியாதா அப்படின்ற மாதிரி பயப்பட தேவையில்லை. ஸ்டில் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.